என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கல்லல் வேப்பங்குளம் அம்பேத்கர் நகரை சேர்ந்த ரமேஷ் பாண்டிச்சேரி தம்பதியினரின் மகள் லட்சுமிகாவும், கல்லல் அருகே உள்ள அரைக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த தம்பி நற்றம்மை தம்பதியினரின் ராஜன் ஆகிய இருவரும் காதலித்துறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன் தேவக்கோட்டை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நடத்தி வைத்தார். இந்த திருமணத்தில் கல்லல் ஒன்றிய செயலாளர் அழகேசன், ஆலம்பட்டு பாலசுப்ரமணியன், திமுக ஒன்றிய துணை செயலாளர் செல்வராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கார்வண்ணன், தேவக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் சி. ராஜசேகர், தேவக்கோட்டை வடக்கு ஒன்றிய பொருளாளர் கணேசன், வேப்பங்குளம் முகாம் செயலாளர் சரத்குமார், வேப்பங்குளம் முகாம் பொருளாளர் மகாலிங்கம், ஊர் தலைவர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் சிற்றன்னை செல்லம்மாள் அவர்களின் 14ஆம் நாள் நினைவு அஞ்சலி மதுரையில் thiruma கல்வி அறக்கட்டளை சார்பில் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் புரண்டிப்பட்டி பாண்டி தலைமையில் நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன், கீழவளவு சரவணன், ஆசிரியர்கள் காந்தி, பாரதி, வெள்ளநாதன்பட்டி முத்துக்குமார், ராஜேந்திரன், திருவாதவூர் ரணியன் கலசம் மற்றும் மேலூர் நகர் செயலாளர் மு. துரை, மண்டல துணை செயலாளர் ஐயாவு, மாநில செயற்குழு உறுப்பினர் பூ. முருகேசன், சென்னகரம்பட்டி அம்பேத், அமுர் பாலா, சீரளம், கீழையூர் அருளீஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரம்பூர் ஒன்றியம் இருங்காட்டுக்கோட்டை பேருந்து நிலையத்தில் ஒன்றிய துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேவராஜ் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் மேனகாதேவி கோமணன் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சில்வர் பாத்திரம் மற்றும் இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் செங்காடு தினகரன், மூங்கிலால், பிரேம், தியாகு, தேவேந்திரன், ராஜா, பூவரசன், அசோக், மணி, குரு, லோகேஷ், எபினேசர், குமார், மதன், ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர் கிழக்கு ஒன்றியத்தில் கீரனூர் ஊராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் வருகை தந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றம் விழா நடைபெற்றது. அப்போது கடலூர் மேற்கு மாவட்டம் நல்லூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்களுக்கு மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் முதன்மை செயலாளர் பாவனன், அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மேலாண் மாநில தலைவர் பெருஞ்சித்திரன், கூட்டமைப்பின் மாநில பொருளாளரும் கடலூர் மாவட்ட செயலாளருமான ஆசிரியர் வீரமணி, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாவட்ட துணை செயலாளர் ராஜலிங்கம், நிதி செயலாளர் மாரிமுத்து, திட்டக்குடி வட்ட செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் வெள்ளிவேல், வழக்கறிஞர் ரவிக்குமார் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி சென்னை சேத்துப்பட்டு பகுதியில் மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு கோயில் அங்கு தலைமையில் மண்டல துணை செயலாளர் ராவண சங்கு மற்றும் ஊடக பிரிவு மங்கை பிரபு முன்னிலையில் 35 மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதில் எழும்பூர் தொகுதி மைய சென்னை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் ரபியுல்லா கலந்து கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி சென்னை மயிலாப்பூரில் 121வது வார்டில் ஒருங்கிணைப்பு மாவட்ட அமைப்பாளர் சமரன் தலைமையில் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 121வது வட்ட பொருளாளர் மணி, மயிலை குமரப்பா, தூகா பகலவன், திலீபன், ஸ்ரீதர், மாவட்ட செயலாளர் சாரதநாத், மண்டல செயலாளர் ருதர் கார்த்திக் மற்றும் Murugan, Ezhilan, Suga, Charles, Kamal, Zakir, housing board Madan, Deepan, Akilan, Sundar, Dharani, Chandru, Appu, தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகிகள் வேணு, தாஸ், வினோத்குமார், கொல்லபுரி குமார், அருண்குமார், ஷெரீப் வடிவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுவது போல் மையச்சென்னை கிழக்கு மாவட்டத்தில் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியிலும் சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு மாத காலமாக திட்டமிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் கொள்கை விளக்க கூட்டங்களையும் உணவு வழங்கும் நிகழ்ச்சிகளையும் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் 121வது வட்டத்தின் வட்ட பொருளாளர் விசிகா மணி அவர்கள் தலைமையிலே மாவட்ட அமைப்பாளர் சமரன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் மிக சிறப்பாக எழுச்சி தமிழர் பிறந்த நாளை முன்னிட்டு உணவு வழங்கும் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 1000 பேருக்கு இந்த பகுதியிலே உணவு வழங்கி சிறப்பாக நடைபெற்றது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கிய இந்த பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வு என்பது இன்றைக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியினுடைய இன்னொரு வடிவமாக சமீபத்தில் மறைந்த எழுச்சி தமிழர் அவருடைய சிற்றன்னை அம்மா செல்லம்மா அவர்களுக்கும் அவர்களுடைய படத்தையும் திறந்து வைத்து அவர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை ஒரு கொள்கை விளக்க விழாவாக மையச்சென்னை கிழக்கு மாவட்டத்திலே நாங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறோம். அதில் அனைத்து மண்டல, மாவட்ட, பகுதி, வட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இது ஒரு மிகப்பெரிய மக்கள் திருவிழாவாக எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை எல்லா வட்டங்களிலும் நடத்துவோம் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக உறுதியிட்டு சொல்ல கடமைப்பட்டுகிறேன். எழுச்சி தமிழருக்கு மையச்சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் மயிலாப்பூர் மற்றும் சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிகளின் சார்பாகவும் 121வது வட்டத்தின் சார்பாகவும் அனைத்து பொதுமக்களின் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளையொட்டி மதுரை கிழக்கு மாவட்டம் மேற்கு ஒன்றியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கருவனூரில் இரத்த தான முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியன் தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு குருதி கொடை வழங்கினர். மேலும் இலவச பொது மருத்துவ முகாமில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் காது, மூக்கு, தொண்டை, கண் பரிசோதனை ஆகிய நோய்களுக்கு டாக்டர் ரமேஷ் குழுவினர் மருத்துவ சிகிச்சை அளித்தனர். இதில் மாநில கருத்தியல் துணை செயலாளர் செல்லப்பாண்டியன், விடுதலை புலியம்மாள், செல்வி பேச்சி, சித்ரா, ராணி, காளிமுத்து மணிகண்டன், ரமேஷ், ராவணன், பறைமுருகன், தினேஷ், தென்னரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.